ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது மிக ஒரு அற்புதமான அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்களை எப்படி வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும், இந்த அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்காக ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பதன் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதேபோல் நம்மளுடைய பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடுவதற்காக மேலும் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் செய்து அந்த பித்ரு தோஷத்திலிருந்து நம்ம விடுபட முடியும் அப்படிங்கிறது குறித்து குறித்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை நாளிலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிரக மாற்றத்தினுடைய இடப்பெயர்ச்சி ஏற்படுதுங்க. ஸோ இந்த ஒரு கிரக மாற்றங்களினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அடுத்து வரக்கூடிய நாட்களானது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும், அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் உருவாகக்கூடியதாக காணப்படுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களானது காத்திருக்கிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாவே நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதற்குரிய ஒரு நாளாகவே வந்து இருப்பதாக நமக்கு தெரியுங்க. இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அமாவாசையானது வந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலுமே கூட இந்த மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் சிறப்புகளை பெற்றுள்ளது. மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படக்கூடியது மாசி மாதம். இந்த புண்ணிய தீர்த்தங்களில் அமிர்தம் கலப்பதாக சொல்லப்படுகிறது. இதனாலே இந்த நாளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு. மாசி மாத அமாவாசையினுடைய சிறப்புகளையும் இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை செய்வதனால பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது குறித்தும், அதோடு சேர்த்து முன்னோர்களினுடைய ஆசையை பெற்று தெய்வங்களினுடைய அருளால் வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற வழிபாட்டு நாளாக தான் இந்த மாசி மாத அமாவாசையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். மாசி மாத அமாவாசை எந்த நட்சத்திரத்துடன் வருகிறது என்பதை பொறுத்து நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம், சீரார்த்தம், புனித நீராடல், முன்னோர்களினுடைய வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றிற்கான பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா மாறுபடுங்க. பொதுவாக மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் நம்மளுடைய முன்னோர்களினுடைய மனம் திருப்தி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவதுடன் அவர்கள் செய்த பாவங்களானது நீங்கி முக்திகளானது கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
மாசி மாத அமாவாசையானது அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய மாசி அமாவாசையில தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த நாளில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்தால் பதினாறாயிரம் ஆண்டுகள் பித்ருக்களை சீரார்த்தம் செய்து திருப்தி செய்த பலன்களானது கிடைக்குங்க. அதுவும் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய முடிவாக மாசி மாத அமாவாசையானது அமைஞ்சிருக்கு. சிவ வழிபாடு செய்து சிவனினுடைய அருளை பெற்ற கையோடே நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களினுடைய ஆசையும் பெற்றால் பித்ரு தோஷங்களில் இருந்து விடுபட முடியும். அமாவாசை அன்று பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபட வேண்டும். இவர்கள் மூன்று பேருக்குமே அளிக்கக்கூடிய தானங்கள், செய்யக்கூடிய வழிபாடுகள் ஆகியவற்றை நம்மளுடைய முன்னோர்களே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகங்க. பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும் போது அனைவருக்கும் அளிக்கக்கூடாது. சீரார்த்த காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய பிராமணர்களுக்கு மட்டுமே தானங்கள் அளிப்பது சிறந்தது. அமாவாசை நாளில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றில் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகங்கள் செய்வது நல்லது. அதோடு கருப்பு எள்ளை நெய்வேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும். இந்த வழிபாடு இறைவனுடன் ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில சமநிலையும் நலத்தையும் வந்து ஏற்படுத்தும். அமாவாசை சனி பகவானுக்கு பிரத்யேகமான நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபடணுங்க. மேலுமே சனி பகவானினுடைய கோயிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேண்டும். இது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களானது நீங்கி முன்னேற்றத்தை உருவாக்கும். காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் அல்லது வேலை தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்புகளானது உள்ளது. உங்களுடைய செயல்திறன்களானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அதிகரிக்குங்க. சிலருக்கு வேலை தொழில் தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் உள்ளது. கடினமான நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தைரியங்களானது அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆரோக்கியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பேணுவீர்கள். வேலை தொழில் தொடர்பான விஷயத்தில் வளர்ச்சிகளை வந்து பெறுவதற்கான நம்பிக்கையும் உங்களுக்கு உருவாகும். இந்த காலகட்டங்களானது தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு காலகட்டங்களாக இருக்க போகின்றது. எதிர்பாராத நல்லது ஆனது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத நண்பர்கள் உங்களை விட்டு தானாகவே விலகிச் செல்வார்கள். மன நிம்மதியும் நீங்கள் அடைவீர். பண பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா சரியாகிவிடும். புதுசாக ஏதேனும் சொத்து வாங்குவதாக இருந்தால் முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். குழந்தை பாக்கியங்கள் இன்றி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு செய்திகளானது உண்டாகும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிலுமே கவனமாக இருப்பது நல்லது. திடீரென்று கோபங்களானது உங்களுக்கு வரலாம். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவர்களிடம் வீண் பேச்சை கேட்க நேரலாம். கவனங்கள் தேவை. மற்றவர்களுடைய செய்கைகளால் மன வருத்தங்களானது உங்களுக்கு உண்டாகலாங்க. நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளானது முடிவிற்கு வரும்.
தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலைகளானது மாறுங்க. எதிர்பார்த்த ஆர்டர்களானது வந்து சேரும். வியாபார போட்டிகளானது தடை தாமதங்களும் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாகவே வந்து செயல்பட்டு மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகளை வந்து பெறுவீர்கள். பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றங்களானது உண்டாகும். சக ஊழியர்களினுடைய நட்புடன் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது பழகுவர். குடும்பத்தில் அமைதி குறைவது போல உங்களுக்கு தோன்றுங்க. சகோதரர்களுடைய வழியில் ஏதாவது பிரச்சனைகளானது தலை தூக்கலாம், கவனங்கள் தேவை. பிள்ளைகள் மூலமாக பெருமையானது கிடைக்கும். விருப்பமான நபரை சந்தித்து மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையில் அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பெண்கள் வீண் பேச்சுக்களை குறைத்து செயலில் கவனத்தை செலுத்துவது நல்லது. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். கோபத்தை குறைப்பதும் நல்லது. கலைத்துறையினருக்கு சகஜ நிலைகளானது வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுங்க. நண்பர்கள் மூலமாகவே நல்ல தகவலானது வந்து சேரும். சக கலைஞர்களுடன் இருந்து வந்த இடைவெளியானது உங்களுக்கு குறையும். ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய நிலைகளானது உருவாகுங்க. மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். அதே போல உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவர். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. கூடுதல் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்களானது சாதகமான பலனையை கொடுக்கும். மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா வகையிலுமே நல்லதே உங்களுக்கு நடக்குங்க. சூரியனுடைய சஞ்சாரங்கள் அனுகூலமான பலனையை கொடுக்கும். பணவரவானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியில் முன்னேற்றத்தை காண்பர். எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். காலகட்டத்தில் உங்களுடைய பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்கணுங்க. புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்களினுடைய வீட்டில் எதையுமே உட்கொள்ள வேண்டாம். நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்புகளானது இருக்கிறது. தகுந்த வரனானது கிடைத்து திருமண ஏற்பாடுகளானது இனிதே நடந்தேறுங்க. வீடு, நிலம் மற்றும் வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். தொழிலில் நல்ல லாபங்களானது இப்பொழுது கிடைக்கும். ஆனாலுமே கவனமுடன் நடந்து கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியதாகவும் இருக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் புத்தி கூர்மையுடன் எதையுமே நீங்கள் செய்வீர்கள். எதிர்காலங்கள் தொடர்பான திட்டங்கள் மனதில் தோன்றும். எதையுமே முன்னேற்பாட்டுடன் வந்து செய்வீர்கள். விவேகங்களானது உங்களுக்கு உண்டாகுங்க. அதேபோல் தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகளானது உங்களுக்கு காணப்படும். வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவுகளும் உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகாரிகள் கூறிய வேலையை செய்து முடிப்பதில் தாமதங்களானது ஏற்படும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணத்தை வாங்க நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீர். வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படுங்க.
பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். எதையுமே புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி சமாளிப்பீர். கலைத்துறையினருக்கு சிறப்பான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்துமே திரும்ப இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சமூக சேவையில் உள்ளவர்களுக்கு சமூக அந்தஸ்தானது உயருங்க. அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகளானது தீரும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்களும் நீங்கும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது ஏற்படுங்க. அரசாங்கம் மூலம் லாபங்களும் ஏற்படும். அதேபோல் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களானது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும்போது ஒரு முறைக்கு பல முறை வந்து யோசித்து முடிவெடுப்பது நல்லது. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கை தேவை. மேலும் பரிகாரமாக நவகிரகத்தில் குருவை நெய் தீபங்களை ஏற்றி வணங்கி வருவது மன அமைதியை தருவதுடன் எல்லா நன்மைகளையும் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.